Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி பூண்டு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடானோன்னே ஒரு கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தொக்கு, ஊறுகாய் இதெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு கப் பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிச்ச பூண்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் நம்ம பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நம்ம எண்ணெயில் போட்டிருக்கிற பூண்டை நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவு வதங்கினோன்னே நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம வதக்கி வச்சுருக்கிற பூண்டோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பூண்டு தொக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இதில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த புளியிலேயே வந்து இந்த பூண்டெல்லாம் நல்லா வேகணும், வேக விடுங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கு பேச்சுலர்ஸ்க்கு, ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கெலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு வாரம் வரைக்குமே நம்ம வெளியில் வச்சு கெட்டு போகாமல் சாப்பிட்லாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்க்காம காரமாகவே சாப்பிடுவேன் அப்படின்றவங்க நீங்கள் வந்து இதை சேர்க்க தேவையில்லை. சில பேருக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இனிப்பு சேர்த்தா பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இப்போ இந்த ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூண்டு தொக்கு சாதத்தோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.